வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங் ஒன்று நடந்தது. அதை பற்றி படிக்கும்போது நானும் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுருந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு கொஷின் நான் என்ன கேட்டேன்னா, கம்பராமாயணம் வந்து பழசா இல்லை சிலப்பதிகாரம் பழசா அப்படின்ற கேள்வி தான் முதல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த இதுக்கு. நிறைய பேர் வந்து கம்பராமாயணம் தான் பழசு அப்படின்னு சொன்னாங்க, majority of the people. But ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் வந்து ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி, கம்பராமாயணத்துக்கு ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே அது எழுத எழுதிருக்கு எழுதப்பட்டது. ஸோ அதுதான் வந்து புக்குன்ற இதில் வந்து கம்பராமாயணம் புக்கோட சிலப்பதிகாரம் புக் வந்து பழசானது. ஓகே, பட் கம்பராமாயண கதை இருக்கு இல்லையா, அதை வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ கதைன்னு பார்க்கும்போது ராமாயணம் தான். அது கம்பர் எழுதினது கம்பராமாயணம், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து அது ராமாயணம் தான். ஸோ ராமாயணம் தான் வந்து பழசானது. அதை வந்து இளங்கோ அடிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். ஸோ இப்போ இவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து அது வந்து ஆரியர்கள் இன்வேஷன் அது இதுன்னு ஏதோ சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் சொல்லிட்டு போட்டோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இளங்கோ அடிகள் வந்து ராமரை வந்து ரெஃபர் பண்ணியிருக்கார் சிலப்பதிகாரத்தில். அப்படின்னா அந்த காலத்திலேயே வந்து ராமாயணம் ஸ்டோரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதை அழகாக எழுதினது வந்து உவமை நயத்தோடு எழுதினது வந்து கம்பர். அதனால தான் அவருக்கு கவி சக்கரவர்த்தி அப்படின்னு பேர். இளங்கோ அடிகள் ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது, அவரும் ஒரு மகா போயட் தான் அவரும். சும்மா இவங்க சொல்லுவாங்க அவர் நல்ல பெரிய ஆள், இவர் பெரிய ஆள், எல்லாருமே கிரேட்ஸ் தான் அந்த காலத்தில். யாரும் ஒருத்தருக்கு சளைச்சி பாரதியார் வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது. இல்லை, எல்லாருமே அவங்க ஔவையார் அவங்க தனி கிரேட்டு. ஓகே, நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்ம வந்து பெருமையாக பேசிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த இந்த கொஷின் வந்தது ஃபஸ்ட்டு. இந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சர் வந்து இளங்கோ அடிகளே வந்து ராமா ராமரோட கதையை வந்து சிலப்பதிகாரத்தில் மென்ஷன் பண்ணியிருக்கார். இது மாதிரி எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அது வந்து ஒரு டைப் ஆஃப் சாங். எப்படின்னா, இப்போ நம்ம வந்து அம்மாவை வந்து வா போ நீன்னு சொல்கிறோம் இல்லையா, யாராவது தப்பாக எடுத்துக்கிறாங்களா? இப்போ நீ நம்ம அம்மாவை இங்கே வாங்க அப்படின்னும் போது யாருமே எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதை தெரியும், அது அந்த பாசத்தினால அந்த அலாதி அன்பின் பால் வரக்கூடிய ஒரு சொல் தான் அது. அதுக்கு பேர் தான் அசதி ஆடல். நம்ம வந்து ரொம்ப பிடிச்சவங்கள வந்து தாராளமாக கிண்டல் பண்ணுவோம், அதில் யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. பிடிக்காதவங்களை கிண்டல் பண்ணும்போது தான் ப்ராப்ளம் வரும். பிடிச்சவங்களை வந்து நம்ம வா போ நீன்னு சகட்டு மேனிக்கு வந்து கிண்டல் பண்ணுறோம். ஸோ இதுக்கு இந்த மாதிரியான டைப் ஆஃப் போயம்ஸுக்கு வந்து அசதி ஆடல் அப்படின்னு பேர். அசதி கோர்வை அப்படின்னு உண்டு, அதில் வந்து நிறைய பாட்டெலாம் இருக்குது. ஸோ இது வந்து அசதி ஆடல். அசதி ஆடல் எப்படின்னா கலடை பண்ணுறது. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இந்த முதல்வன் படத்தில் வந்து அழகான ராட்சசியே அப்படின்னு வந்து இது உரிமையாக இருக்கிறதுனால அவர் அந்த மாதிரி பாடினார். ஸோ அந்த காலத்துலேயும் அந்த மாதிரி வந்து நிறைய அசதி ஆடல் யூஸ் பண்ணியிருக்கார் இளங்கோ அடிகள், அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் காளமேக புலவர்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் யூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் சுந்தரர் அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. காளமேக புலவர் எப்படி யூஸ் பண்ணியிருக்காருன்றது ரொம்ப ஃபன்னி. அவர் வந்து ஒரு காலத்தில் வந்து மோர் சாப்பிட போகிறாரு. இந்த ஆட்சியர்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, இது ஆட்சியர் குறவையில் வரும். அவங்கக்கிட்ட மோர் கேட்கும்போது அவங்க வந்து நீங்கள் எல்லாத்தையும் பற்றியும் பாடியிருக்கீங்க, எங்களோட மோரை பற்றி கொஞ்சம் பாடுங்களேன் அப்படி அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி உங்கள் மோரை பற்றி பாடணுமா, அப்போ தான் மோர் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், கார் என்ன பேர் படைத்தாய் ககனத்துரும்போது. அதுக்கப்புறமா கார்னா என்ன, அந்த காரணம் கார் மேகம், கார்னு அதை சொல்லுவோம். அங்கே இருக்கும்போது அதுக்கு பேர் கார். கார் என பேர் படைத்தாய் பேர் படைத்தாய் ககனத்துரும்போது, நீர் என பேர் படைத்தாய் நெடுந்திரையில் வீழ்ந்த பின். நெடுந்தரையில் விழுந்த பின், கீழே விழுந்த பின்னே அதுக்கு பேர் நீர், அது வரைக்கும் அது கார். அதுக்கப்புறம் வார்சடை மென்கூந்தல் பால் ஆட்சியர்க்கை வந்த பின், அதாவது அது தண்ணி ஆச்சு, அதுக்கப்புறம் அது உங்ககிட்ட வந்த உடனே மோர் என பேர் படைத்தாய் முப்பேரும் பயந்தாயே முப்பேரும் பெற்றாயே. அதாவது எப்படின்னா உங்கள் கையில் நீங்கள் கொடுக்கறது வந்து மோருன்னு சொல்லி கொடுக்குறீங்க, ஆனால் அது கடைசியில் பார்த்தா அது வெறும் தண்ணி தான், அது போயிருக்குன்னு மோருக்குன்னு மோருன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாக ஒரு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். அது அது வந்து காளமேக இது நல்லாயிருக்கும், நீங்கள் கூட மனப்பாடம் பண்ணிக்கலாம். நான் வேணால் திரும்பி சொல்கிறேன் உங்களுக்கு. கார் என பேர் படைத்தாய் ககனத்துறும்போது, நீர் என்று பெயர் படைத்தாய் நெடுந்திரையில் வீழ்ந்த பின், வார்சடை மென்கூந்தல் பால் ஆட்சியர்க்கை வந்த பின், மோர் என பேர் படைத்தாய் முப்பேரும் பெற்றாயே அப்படின்னு. இதை வந்து இளங்கோ அடிகள் வந்து எப்படி சொல்லியிருக்காரு ராமாயண அவரோட சிலப்பதிகாரத்தில் எப்படி சொல்லியிருக்காருன்னா, அந்த காலத்தில் வந்து அது எப்படின்னா, ராமர் வந்து காட்டுக்கு போகிற போது குழ பிறக்காத குழந்தை, அம்மா வயிற்றுல இருக்கிற அந்த குழந்தை கூட அழுதுதான். அப்படி இருக்கும்போது அவங்க அதை கலாட்டா பண்ணி ஒரு பாட்டு பாடியிருக்காரு. எப்படி பாடியிருக்காருன்னா, அங்கே இருக்கிற ஆட்சியர்கள்லாம் எப்படி வந்து கலாட்டா பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கும் ராம அவதாரத்துக்கு முன்னாடி அவதாரம் வந்து மகாபலி சக்கரவர்த்தியோட வாமன அவதாரம் ஒன்று இருக்குது. அந்த வாமன அவதாரத்தில் நீ பண்ண அந்த இது இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் சொல்லுவோம்னா அந்த டெக்காட்டி வேலை அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா, இவர் போகிறாரு, அந்த மகாபலி கிட்ட வந்து மூணு அடி மண் கேட்குறாரு. அவன் வந்து ஜென்டில்மேனாக நீங்கள் அளந்துக்கோங்கப்பா அப்படின்றான். இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அடியில் வந்து எல்லாத்தையும் மேலே இருக்கிறதால உலகத்தெல்லாம் அளந்துடுறாரு, கீழே இருக்கிற உலகத்தெல்லாம் அடுத்த அடியில் அளந்துட்டு மூணாவது க அடியை நான் எங்கே வைக்கணுன்னே, சரி என் தலையில் வைடா அப்படின்னு சொல்லிடுவான் அவன். ஸோ அவர் கடையில் கடைசியில் வந்து தலையில், அதாவது அவன் ஜென்டில்மேனாக அவன் வந்து நம்பி மூணு அடி நீயே எடுத்துக்கோப்பா. இத்தனைக்கும் சுக்கராச்சாரியார் சொல்லுவார், வந்திருக்கிறது வந்து மகாவிஷ்ணுவே வந்திருக்காருன்னும் போது கூட கேட்க மாட்டான். அதெல்லாம் கிடையாது, நான் சொன்ன பேச்சை நான் மீற மாட்டேன், அப்படியே வந்து பகவானே என்கிட்ட கேட்கும்போது இதுக்கு மேலே எனக்கு என்ன பெருமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான். இப்போ நம்ம இந்த இந்த ஓணம் பண்டிகை இருக்கு இல்லையா, அதாவது அந்த அந்த ஃபெஸ்டிவல் அவன் கடைசியில் கேட்பார் அவர், சரி உன்னை இப்போ இது வச்சுட்டேன் நான், இப்போ உனக்கு ஏதாவது ஒரு ஆசை என்ன சொல்லுன்னா, என் மக்கள் மேலே எனக்கு ரொம்ப ஆசை, வருஷத்தில் ஒரு நாள் நான் வெளில வந்து பார்க்கணும், அதுதான் அந்த ஓணம் பண்டிகை அது. சரி, அதை இவங்க எப்படி இந்த ஆட்சியர்கள் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இப்போது வந்து இளங்கோ அடிகள் எழுதப்படுவார், ஐ மீன் பாடியிருக்கார். எப்படின்னா, மூ உலகம் ஈரடியான் வரை நிரம்பா சாரி மூ உலகம் ஈரடியான் முறை நிரம்பா வகையறிய, மூ உலகம் ஈரடியான் முறை நிரம்பா வகையறிய தாவிய சேவடி செப்பத்து தம்பியோடு காண்போந்து, தாவிய சேவடி சேப்பத்து தம்பியோடு காண்போந்து சோரணமும் பகைமுடிய சோரணமும் போர்மடிய தொல்லிலங்கை கட்டழித்த சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியோ, திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியோ. சரி, நான் திரும்பி சொல்கிறேன் கேளுங்க, நடுவில் பிரேக்கப் ஆயிடுச்சு எனக்கு. மூவுலகம் ஈரடியான் முறை நிரம்பா வகையறிய தாவிய சேவடி சேப்பத்து தம்பியோடு கான்போந்து சோவரனும் போர் மடிய தொல்லிலங்கை கட்டழித்த சேவகன் சீர் கேளாத செவியென்ன செவியோ, திருமால் சீர் கேளாத செவியென்ன செவியே. எப்படின்னா, நீ வந்து அதை மகாபலிகிட்ட மூணு அடி வாங்கி ஏமாத்துறேன்னு சொன்ன இல்லையா, ஏமாத்தினே இல்லையா, அவன் ஜென்டில்மேனாக உனக்கு கொடுக்கும்போது நீ அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணதுனால இந்த ஜென்மத்தில் உனக்கு வந்து அந்த கால் அடி எடுத்து வச்சல தலையில், அந்த காலில் வந்து இப்போ ரத்தம் வரா மாதிரி. ஏன்னா அவர் வந்து பரதன் வந்து பிரதர் சென்டிமெண்ட்டில் என்ன பண்ணுறாருன்னா, உன்னோட செருப்பை எடுத்து நான் ரூல் பண்ண போகிறேன்னு வாங்கின்னு போயிடுறாரு. அண்ணா வந்து செருப்பு இல்லாமல் எப்படி காட்டில் நடப்பாருன்னு அவர் யோசிச்சாரான்றது எனக்கு ஒரு கொஸ்டின். சரி, அதை விடுங்க, அதை அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஆனால் இது இதை வந்து கலாட்டா பண்ணி உன் காலில் இப்போ இந்த ரத்தம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? நீ வந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தியை வந்து நீ வந்து ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்லேருந்து பிரேக் பண்ணதுனால தான் அப்படின்னு வந்து அந்த அவர் மேலே இருக்கிற பாசத்தினால இதை பாடுறாங்க, வெறுப்புனால கிடையாது. அதனால தான் இதுக்கு பேர் அசதி ஆடல் அப்படின்னு ஒரு டைப் இருக்குது. ஒரு ஒரு இதுலேயும் சில பேர் வந்து இந்த ஆட்சியர் குறவையில் வந்து இந்த மாதிரி ஒரு டைப் இருக்குது. அது மாதிரி நம்ம தமிழ் இலக்கியத்தில் வந்து இந்த மாதிரி விதவிதமாக ஒவ்வொரு, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த குற்றால குறவஞ்சி அது ஒரு டைப்பாக இருக்கும், கலிங்கத்து பரணி அது ஒரு டைப்பாக இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து இந்த பாரதியாரோட பாஞ்சாலி சபதம் வந்து தெருக்கூத்து டைப்பு. ஸோ எல்லாமே ஒரு ஒரு டைப்பில் வந்து அவங்க வந்து அதை அந்த காலத்தில் எவ்வளோ இருந்திருக்கு தமிழில், எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். So I thought I will just share this with you. Thank you, bye.